பழனி முருகன் வழிபாடும் தேவ ரகசியமும். கலியுகத்தில் நாம் செய்த கர்ம வினைகளை குறைக்கக்கூடிய மாபெரும் சக்தி முருகப்பெருமானுக்கு மட்டுமே உள்ளது. பழனி மலைக்கு சென்று முருகனை தரிசனம் செய்தால் நம்முடைய கர்ம வினைகள் குறையும். கர்ம வினையால் ஏற்படும் நம்முடைய பிரச்சனைகள் தீர பழனி முருகனை எப்படி வழிபாடு பூஜை செய்வது என்ற தேவ ரகசியம் தெரியுமா? வாழ்வில் தடைபோட்டு பொறாமை, கஷ்டம் போன்ற பல பிரச்சனைகள் விலக ஆண்டிக்கோலத்தில் இருக்கும் பழனி ஆண்டவர் முருகனை தரிசனம் செய்வதால் நன்மைகள் பல உண்டாகும். பழனி முருகப்பெருமானை ஆண்டி கோலத்தில் இருக்கும் பொழுது தரிசனம் செய்தால் நம்மை ஆண்டியாக ஆக்கிவிடுவார் என்றும், ராஜா அலங்காரத்தில் இருக்கும் பொழுது மட்டுமே தரிசனம் செய்தால் ராஜா வாழ்க்கை கிடைக்கும் என்றும் பலர் சொல்ல கேள்விப்பட்டு இருப்பீர்கள். ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தீராத துயரத்தை அனுபவித்து வந்தால், அதிகப்படியான தடைகள் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்தால், நீங்கள் பழனி முருகனை தண்டாயுதபாணி கோலத்தில், அதாவது ஆண்டி அலங்காரத்தில் தரிசிப்பதுதான் சிறந்தது. முற்றும் துறந்த தவநிலை, அதாவது அலங்காரம் இல்லாமல் ஆண்டி கோலத்தில் பார்க்கும் பொழுது நமக்குள் ஒரு மெய் ஞானம் உண்டாகும் என்பதற்காக பெரிய ஞானிகளெல்லாம் அந்த கோலத்தை காண்பதற்காக தான் துடிப்பார்கள். முற்றும் துறந்தவர்கள், குடும்பத்தில் பல நினைவுகளை கடந்தவர்கள், இவர்களெல்லாம் இந்த கோலத்தை விரும்பி பார்ப்பார்கள். ஜோதிடப்படி பார்க்கும்போது செவ்வாய் கிரகம் முருகனுக்கு வருகிறார். அதிலும் அதிலும் இந்த பழனி முருகர் ஞான காரகனாக இருக்கிறார். மேலும் இந்த செவ்வாயுடன் குருவும் கலக்கிறார். வீரம், தைரியம் இதற்கெல்லாம் உரியது செவ்வாய். இந்த வீரமும் தைரியமும் இருந்தால்தான் எல்லோரையும் எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு இவர் இங்கு வந்து நிற்க முடிந்தது. ஆனால் நின்ற உடனேயே அங்கு குரு வந்து விடுகிறார். செவ்வாயாக வீர வேஷத்துடன் கிளம்பி குருவாக நிற்கிறார். வழக்குகள் எல்லாம் நடக்கிறது, தீராத நோய்களெல்லாம் இருக்கிறது போன்ற பிரச்சனைகளுக்கு அலங்காரம் இல்லாத முருகனை வணங்குவதே நன்று. இருபது வருடமா வாதாடி கொண்டிருக்கிறேன், தீர்ப்பு தள்ளி தள்ளி போகிறது என்றால் அதற்கு அலங்காரம் இல்லாத ஆண்டிக்கோல முருகன் வழி காட்டுவார். தீராத நோய் மருத்துவர்கள் சொல்லிவிட்டார்கள், அவ்வளவுதான் என்ற நிலையில் அதற்கும் நீங்கள் முருகனின் ஆண்டி கோலத்தை தரிசனம் செய்யலாம். மனக்குழப்பத்தால் அவதி அடைபவர்கள் ஆண்டி கோல முருகனை வழிபட செல்லலாம். அவர்களின் மனநிலையில் மாற்றங்கள் ஏற்படுவதை கண்கூடாக பார்க்கலாம். பேச இயலாதவர்கள், குறைபாடு உள்ளவர்கள், மன எழுச்சி, மன உளைச்சல் உள்ளவர்கள் இவர்களெல்லாம் அந்த கோலத்தை பார்த்தால் ஒரு சாத்வீசம், சமத்துவம் அவர்கள் மனதிற்குள் பாயும். இது இக்கோயிலின் தேவ ரகசியமாகும். திங்கள் கிழமையில் காலை நேரத்தில் மலையேறி முருகப்பெருமானை ஆண்டி கோலத்தில் தரிசித்தால் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நிவர்த்தியாகும் வழியாக முன்னேற்றம், மாற்றம் ஏற்படும். இதுவே பழனி முருகனின் சிறப்பாகும்.